ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Athikara grahangalum Parihara Palangalum. மேஷராசிக்காரர்களுடைய அதிகார கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இயல்பிலேயே எல்லா கிரகங்களும் தத்தம் சொந்த இடங்களில் அமையப்பெற்றிருக்கும் ஒரு வரத்தை பெற்றவர்கள் மேஷராசிக்காரர். சுக்கிரன் ரெண்டு கூடிய தனாதிபதியாக அமையப்பெறுகிறார் மேஷராசிக்காரர்களுக்கு. இவர் ஒரு முக்கியமான அதிகார கிரகம். இவர் இருந்தாதான் பணம் வரும். சுக்கிரனோட பலம் இல்லை, அதிகாரம் போயிடுத்து அப்படின்னா உங்க வீட்டுல சிம்பிளான பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்றது அப்படி இதோட சேர்த்து சொல்லிடுறேன். மூன்று ஆறு கூடியவனாக புத பகவான் அமைந்து விடுகிறார். இது ஒரு அதிகார கிரகம். ஆனால் இது மேஷராசிக்காரர்கள் வாங்கிட்டு வந்த வாரம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த புதன் தான் ஜோதிட சாஸ்திரத்துல கடனுக்கு அதிபதியாக அறியப்படுகிறார். கடனுக்கு அதிபதி. இவர் நல்லா இருக்கக்கூடாது உங்க ஜாதகத்துல. ஸோ அப்ப புத பகவானை சாட்டிஸ்ஃபை பண்ண என்ன பண்ணும்? பெருமாள் கோயில்களுக்கு சென்று சூரியன் ஐந்து கூடையவனாக இருக்கிறான், புத்திரஸ்தானத்தை தருகிறான். சூரியன் பித்ருகாரியங்கள், அதாவது உங்களுடைய மூதாதையர் தொடர்புகளுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறார். இந்த சூரியன் தான் புகழ், சூரியன் தான் அரசியல். உங்க எத்தனை பேருக்கு தெரியும் மேஷராசிக்காரர்கள் அரசியல் ஈடுபட்டால் பிரமாதமா வருவீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். ஒரு டஃப்பான சப்ஜெக்ட், ஆனா லைஃபுக்கு பலன் தரக்கூடிய ஒரு சப்ஜெக்ட், அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும் அப்படிங்கிற டாபிக். அது என்ன அதிகார கிரகம் என்று கேட்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு எது எதெல்லாம் அதிகார கிரகம், உங்கள் வாழ்க்கையை முடிவு செய்வது யார், எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பலன்களை தரும், எதை டியூன் பண்ணா எதெல்லாம் கிடைக்கும், எதை டியூன் பண்ணா எதெல்லாம் கிடைக்காது போன்ற விஷயங்கள் எல்லாம். அதை நீங்க என்னதான் பண்ணாலும் இது இவ்வளவுதான் சார் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி அதை சரி பண்றதுக்கான பரிகார பலன்கள்லாம் நம்ம பார்க்க போறோம். அவ்வகையிலே மேஷராசிக்காரர்கள்லேருந்து போகலாம். மேஷராசிக்காரர்களுடைய அதிகார கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இயல்பிலேயே எல்லா கிரகங்களும் தத்தம் சொந்த இடங்களில் அமர் அமையப்பெற்றிருக்கும் ஒரு வரத்தை பெற்றவர்கள் மேஷராசிக்காரர்கள். உதாரணத்திற்கு சுக்கிர பகவான் தான் உலகத்துக்கே எல்லாருக்கும் தெரியும். சுக்கிர பகவான் சுகங்களை தருபவர், செல்வத்தை புகழை தருபவர். ஒரு நல்லா இருந்தா ஒருத்தர் என்ன சொல்றோம், சுக்கிர தசை அடிக்குது சார், அவருக்கு ஆட்டில் மழைங்கிறோம். அப்ப அந்த சுக்கிரன் ரெண்டு கூடிய தனாதிபதியாக அமையப்பெறுகிறார் மேஷராசிக்காரர்களுக்கு. இவர் ஒரு முக்கியமான அதிகார கிரகம். இவர் இருந்தாதான் பணம் வரும். அதே சுக்கிரன் கலத்திரகாரகன் என்று ஜோதிட சாஸ்திரத்தால் அறியப்படுகிறான். கலத்திரகாரகன்னா என்ன? இல்வாழ்க்கை, இல்லறம், காதல், நல் மகிழ்ச்சி எல்லாமே அவர் தான்.
ஸோ அவரே ஏழு கூடையவராகவும் அமையப்பெறுகிறார். அப்ப ரெண்டு ஏழு கூடைய அதிகார கிரகம் சுக்கிரன். முதல் பாயிண்ட் அதுதான். ஸோ அந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இவர் வீட்டில் இருக்கார், இவங்க ஜாதகத்துல எப்படிலாம் இருப்பார். சுக்கிரனை பிடிச்சிக்கிட்டா போதும், இவருக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சுக்கிரனை பிடிச்சிக்கிட்டா அவரோட திருமண வாழ்க்கை வந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்கும் தெரியும் சுக்கிரன் வந்து கன்னியில நீச்சம், மீனத்துல உச்சங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ சொந்த ஜாதகத்துல சுக்கிரன் மீனத்துல உச்சமா இருந்தா சூப்பரா இருக்கும். அது ஒருவேளை கன்னியில இருந்துட்டாரு, அவர் நீச்சமா இருக்காரு, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல எங்கேயோ மறைஞ்சிட்டார், சுக்கிரனோட பலம் இல்லை, அதிகாரம் போயிடுத்து அப்படின்னா உங்க வீட்டுல சிம்பிளான பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்றது அப்படி இதோட சேர்த்து சொல்லிடுறேன். ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி அதுல உங்களுக்கு நெய் தீபம் மாதிரி ஏற்றினாலும் சந்தோஷம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் விளக்கே ஏத்துறீங்கன்னா நல்லெண்ணெய் விளக்குல கல்கண்டு போட்டு ஏற்றுங்க. கல்கண்டு போட்டு ஏத்துனீங்கன்னா சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைக்குங்க. வைபவ லட்சுமி, சிம்பிளா சொல்றேன், வைபவ லட்சுமி படத்தை வச்சு மல்லிகை மலர்களால் ஓம் வைபவ லட்சுமியே நமஹ. இல்லத்தரசிகள் கண்டிப்பா கூகுள்ல போய் செக் பண்ணி பாருங்க. வைபவ லட்சுமி, வைபவம்னா என்ன? உங்க வீட்டுல வைபவம், இது ஒரு திருவிழா அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? அந்த வீட்டை மகிழ்ச்சி கடலில் உள்ளாக்குபவள் அந்த வைபவ லட்சுமி. சந்தோஷி மாதாவை வழிபடுங்க. சந்தோஷி மாதா வழிபட்டீங்கன்னா அந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைக்கும். அனுதினமும் சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைக்குன்னா என்ன சார் செய்யணும்? அனுதினமும் சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைக்குன்னா இந்த ஸ்வீட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்வீட் எங்கேயாவது ஒரு நற்காரியங்களுக்கு செல்லும்போது ஃபர்ஸ்ட் ஸ்வீட் யாருக்காவது கொடுங்க. ஒரு நல்ல செய்தி கிடைச்சோன்னா உடனே சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிச்சது ஸ்வீட். சில பேர் அதெல்லாம் கொடுக்கறது தானே குருஜி, நம்ம பண்றது தானே, ரொம்ப பிடிச்சது லட்டு. அந்த மாதிரியான ஒரு ஒரு வெ வெண்மை நிற லட்டா, வெண்மை நிற இந்த ரசகுல்லா மாதிரி ஒயிட் கலரான கல்கண்டு கொடுத்தா கூட பெஸ்ட்டு. வெள் வெள்ளை நிற இனிப்புகளை தாருங்கள். யாருக்கேனும் அதை பகிர்ந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினால் சுக்கிரனுடைய அனுகிரகம் டைரக்டாக கிடைக்கும். அதான் அது ஒயிட் அப்படின்னாலே சுக்கிரன்கிறது. ரைட், அடுத்தது போலாம். மூன்று ஆறு கூடையவனாக புத பகவான் அமைந்து விடுகிறார். இது ஒரு அதிகார கிரகம். ஆனால் இது மேஷராசிக்காரர்கள் வாங்கிட்டு வந்த வாரம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த புதன் தான் ஜோதிட சாஸ்திரத்துல கடனுக்கு அதிபதியாக அறியப்படுகிறார். கடனுக்கு அதிபதி. இவர் நல்லா இருக்கக்கூடாது உங்க ஜாதகத்துல. இவர் கடனை தருபவர். மூன்று ஆறு கூடிய கடன், வியாதி, கஷ்டம் போன்றவற்றெல்லாம் தரக்கூடியவர் இந்த புத பகவான். இவர் அப்படியே சுக்கிரனுக்கு ஆப்போசிட். இவர் பார்த்தீங்கன்னா கன்னியில உச்சம், மீனத்துல நீச்சம். இது ஒரு அதிகார கிரகம். ஸோ உங்க ஜாதகத்துல ஒரு நீச்சம் பெற்றா சந்தோஷம். மிஞ்சி போனா உங்களுக்கு வந்து என்ன ஆகும், அதிகபட்சமா வந்து வித்யா ஞானத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதான் ரெண்டு கூடையவன் டேலி ஓவர் பண்ணி போன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் புத பகவான் ரொம்ப நல்லா இருந்துட்டாரு மேஷராசிக்காரர்களுக்கு என்றால் நிறைய கடன்களை கொடுத்துட்டே இருப்பார், சோதனைகளை தந்துட்டே இருப்பார். எவ்வளோக்கு எவ்வளோ ஞானத்தை தராரோ அவ்வளோக்கு எவ்வளோ சோதனைகளை தருவார். அதனால அவர் லீவ் this chapter. அடிக்கடி பெருமாள் கோயிலுக்கு போங்க.
அவர் நல்லா இருக்கிறவங்க பெருமாள் கோயிலுக்கு போங்க. அது எப்படியாவது புத பகவானே என்னை எல்லாரும் மாதிரி ரொம்ப பாடாப்படுத்தாதீங்க. ஸோ அப்போது நிறைய கடன்கள் இருக்குது. மேசராசிக்காரங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இஎம்ஐல எதுவும் வாங்காதீங்க. இன்னைக்கு இஎம்ஐல வாங்காதீங்கன்னு சொல்கிற உரிமை அப்படி ஒரு தகுதி எனக்கே இல்லை, யாருக்கும் இல்லை. ஏன்னா பெரும்பாலான விஷயங்கள்லாம் இஎம்ஐல தான் வாங்குறோம். நம்ம ஹவுசிங் லோன் இஎம்ஐ, நம்மளுடைய பர்சனல் லோன் இஎம்ஐ. ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய பணக்காரங்க கிடையாது. ஸோ அப்போ மூன்று ஆறுக்குடைய புத பகவான் இருந்தார்னா ஒரு கடனை அடைச்சிட்டு அடுத்த கடனுக்கு போகணும், அல்லது அந்த கடன் மேலேயே டாப் அப் வாங்கக்கூடாது. ஹவுசிங் லோன் போட்டிருப்பீங்க, ஒரு இருபது லட்ச ரூபா டாப் அப், உங்களுக்கு நல்லா சிபில் இருக்குது சார், இன்னொரு அஞ்சு லட்சம் கொடுக்கலாமான்னா வேண்டாம். அந்த கடன் பல்கி பெருகும் புதன் ஆறு கூடியவனாக இருப்பதால். ஸோ அப்போ புத பகவானை சாட்டிஸ்ஃபை பண்ண என்ன பண்ணும்? பெருமாள் கோயில்களுக்கு சென்று பெருமாள் கோயில்களுக்கு சென்று ஒரு அத்தி மரத்தை நட்டுட்டு வரணும். அவ்வளவுதான். என்னைக்கு? புதன்கிழமை, புதன் ஹோரையில. முடிஞ்சவங்க விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கலாம். அது புதனுக்கு ரொம்ப பிரீத்தி விஷ்ணு சஹஸ்ரநாமம். இல்லை சார் விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்க கூட டைம் இல்லைன்னா அதுல அழகா ஒரு வார்த்தை வரும், வனமாலி கதீச்சாங்கி சங்கி சக்கரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோபிரக்ஷதோ அப்படின்னு. பார்வதி சொல்லுகிறாளாம் சிவபெருமான்ட்ட, ஸ்ரீராம ராம ராமே தீ ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனேங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதை சொன்னா போதும் மொத்தமா சகஸ்ரநாமம் படிச்ச பலனே கிடைச்சிருங்கிறாங்க. அதை மட்டும் சொல்லுங்க. அல்லது பச்சை பயிரை தண்ணியில ஊற வச்சு அந்த பச்சை பயிரை என்ன பண்ணணும், பறவைகளுக்கு தர வேண்டும். அடுத்த நாள் காலையில ஒரு சுண்டல் மாதிரி பண்ணா இன்னும் பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா வெள்ளம் கலந்து பறவைகள் சாப்பிட்டா பெஸ்ட்டு பெஸ்ட்டு. அந்த கடன் எப்படி இந்த பறவைகள்லாம் கொத்தி தின்று பறந்து விடுகிறதோ உங்கள் கடனும் அதை போல பறந்து விடும் என்பது நம்பிக்கை. ஸோ அதெல்லாம் பண்ணுங்க. அடுத்த அதிகார கிரகம் என்ன? சந்திரனை விட்டுருங்க, அவர் ஒரு கணக்கில் நம்ம வச்சுக்க முடியாது. ஏன்னா அவர் டெய்லி ரெண்டு நாள் ஒரு நாள் போறவர். இவரை எடுத்துக்கோங்க. சூரியன் அதிகாரம். ஏன்னா அதிகார கிரகம்னா என்னன்னா இருந்து ஆட்சி செய்பவர் தான், மூவிங்லேயே இருக்கிறவர் விடுங்க. அப்போ சூரியன் ஐந்து குடையவனாக இருக்கிறான், புத்திரஸ்தானத்தை தருகிறான். சூரியன் பித்ருகாரியங்கள், அதாவது உங்களுடைய மூதாதையர் தொடர்புகளுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறார். இந்த சூரியன் தான் புகழ், சூரியன் தான் அரசியல். உங்க எத்தனை பேருக்கு தெரியும் மேஷராசிக்காரர்கள் அரசியல் ஈடுபட்டால் பிரமாதமா வருவீங்க. உங்க எத்தனை பேருக்கு தெரியும் மேஷராசிக்காரர்கள் புகழேணியின் உச்சத்திற்கே செல்வீர்கள். அது எந்த சங்கமா இருக்கலாம், அல்லது நீங்க ஒரு ஒரு பிரசிடென்ட் மாதிரி, இப்போ ஒரு ஒரு கிளப் இருக்கு, எத்தனையோ கிளப் நம்மளை சுற்றி லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் நிறைய இருக்கு பாருங்க. இந்த மாதிரி சமுதாய உதவி செய்கிற கிளப்புகள் இருக்கு. அல்லது வந்து வேற நீங்கள் மன மகிழ்ச்சியா எல்லாரும் சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸ் கிளப்பு, நாங்கள் எங்களுடைய நோக்கம் என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கிறது, எங்களோட நோக்கம் வந்து மண்ணை அரிப்பை தடுக்கிறது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று. அதில் பிரசிடென்ட் பதவியாக இருந்தால் ஆனால் நாங்கள் அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லாக நீங்கள் இருப்பீங்க, அந்த ஏரியாவில் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்டு ஆகிடுவீங்க, விஐபி ஆகிடுவீங்க. காரணம் என்னவென்றால் சாதாரண பதவி அது அவ்வளோ பெரிய முக்கிய அரசியல்ல அரசு பதவிக்கு ஈக்குவலான ஒரு கௌரவத்தை அந்தஸ்தை உங்களுக்கு தரும். அப்போ தலைவர் பதவி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? சூரிய பகவானை வெளிப்படணும். அதிகார கிரகம் உங்களுக்கு நல்லா தெரியும். சிம்மத்திலே சூரியன் இருந்தால் ஆட்சி, மேஷத்துல இருந்தா உச்சம், துலாத்துல இருந்தா நீச்சம். உங்க ஜனனஜாதத்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரியாது இல்லை, ஐபிசி பக்தியை சேர்ந்த அத்தனை பேருமே ஜோதிடர்கள் தான். இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, அப்படி ஒருவேளை சூரியன் வந்து துலாத்தில் இருந்தாரோ, மூணாறு எட்டு பன்னெண்டுல இருந்தாரோ, அல்லது கெட்டு போயிருந்தாரோ, என்ன பண்ணியிருக்கலாம்னா, நீங்கள் சிவன் கோயிலுக்கு போங்க, சிவபெருமானுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற சூரியனை பாருங்க. அவருக்கு ஒரு வாழை இழையில ஒரு சக்கரை பொங்கல் பாயசம், சக்கரை பொங்கல் பாயசம் இருந்தால் வேலை, சக்கரை பொங்கல் இருந்தால் கூட ஓகே, கொஞ்சம் சக்கரை பொங்கல் வச்சு ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் சொல்லி, அல்லது சிகப்பு கலர் ஆ வஸ்திரத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். சிவன் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி சூரியன் சந்திரன் ரெண்டு பேர் இருப்பாங்க சிவனுக்கு ரிப்போர்ட் பண்ண. அங்கே இருக்கிற சூரியனை நீங்கள் இந்த சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி சண்டே சூரிய பெருமானை வணங்கணும். சமஸ்கிருதம் சொல்ல முடியாதவங்க காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசுப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வரமாய் வந்த தேசிகாய நிரச்சிப்பாய் செங்கதிரவனை போற்றி போற்றி சொல்லலாம். இந்த மாதிரி ரெட்டு கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டா சூரியனுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பண்ணுங்க. அடுத்ததாக அதிகார கிரகம்னு அப்படி போனீங்கன்னா எட்டுக்குடையவன் உங்களுக்கு செவ்வாய், ரொம்ப அதிகார கிரகம். காரணம் என்ன, செவ்வாய் தான் மோஸ்ட் பவர்ஃபுல். மேஷராசிக்கு ஒன்றுக்குடைய ராசியாதிபதி அவர்தான், அவரே எட்டுக்குடையவராகவும் இருக்கிறார். இந்த செவ்வாய் ராசியாதிபதி வலுக்கலாம், ரொம்ப வலுக்க வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாய் ரொம்ப வலுத்துட்டா எட்டுக்குடையவனும் சேர்ந்து வலுத்துருவான். வம்பு வழக்கு பிரச்சனை போன்றவை. மேஷராசிக்காரர்களை எதிர்த்து ஜெயித்தவன் இந்த உலகில் யாரும் இல்லை. காரணம் என்னவென்றால் செவ்வாய் தான் கோர்ட்டு இதுக்கெல்லாம் இன்சார்ஜே, அவரே ஜெயிக்கலாம் யாரும் கிடையாது. ஸோ அப்போ செவ்வாய் பகவான் நிறைய கோர்ட்டு கேஸில் மாட்டிக்கிறீங்க. இந்த எட்டுக்குடையவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்சமாக இருக்கார், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சம், கடகத்தில் நீச்சம், அது எல்லாருக்கும் தெரியும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் மகரத்தில் செவ்வாய் இருக்காரு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா முருகப்பெருமானுடைய வழிபாட்டை தொடர்ந்து பண்ணணும். முருகனை தவிர உங்களை காப்பாற்ற யாரும் இல்லை. செவ்வாய் வந்து ஒரே ஒருத்தருக்கு அடிமை. எப்படி வந்து ஆஞ்சநேயர் ராமநாமம் சொன்னால் மயங்கி போய் விடுவாரோ, அதே போல செவ்வாய் முருகன் பெயரை சொன்னால் மயங்கி விடுவார். ஸோ உங்கள் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாத்தையும் செவ்வாய்க்கிழமை வச்சுக்கோங்க. எதா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை. ஒரு வாய்தா சார் கோர்ட்டில் கூப்பிடுறாங்க, செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க. சார் செவ்வாய் ஹோரையில் கூப்பிடுறாரு, செவ்வாய் ஹோரையில் பண்ணுங்க. எதா இருந்தாலும் ஒரு கையெழுத்து போடுறீங்க, ஜட்ஜி, எதா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வச்சுக்கிட்டு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் ஒரு சிம்பிளாக முருகப்பெருமானுக்கு மாலையை போட்டு செவ்வாய்க்குரிய ஸ்துதி சொல்லலாம். அல்லது முருகப்பெருமான் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. இல்லை சார் காலாகாலமாக இருக்கிற பெரிய சொத்து பிரச்சனை, லேண்டு பிரச்சனை, லிட்டிகேஷன் பிரச்சனை சார், ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்காக இவ்வளோ பெரிய கோடி சொத்தை முடக்கிட்டாங்க சார், அந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வருது அப்படின்னா நீங்கள் சிறுவாபுரி முருகன் கோயில் போய் அந்த கல் வீடு வச்சு அடுக்கி முருகப்பெருமானை வழிபடலாம். அதே மாதிரி அந்த முருகப்பெருமானை வழிபடுவதற்கு முன்பு செவ்வாயுடைய அவிட்ட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அந்த மாசத்துல ஒரு நாள் செலக்ட் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கிற வேலில் ஒரு எலுமிச்சம்பழத்தை சொருகி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அது சிம்பிள். உங்கள் கார் முன்னாடி எப்பயுமே ஒரு ஒரு முருகப்பெருமானுடைய வேல் இருக்கணும். அதில் ஒரு கொடி அப்படி பறந்துக்கிட்டே இருக்கணும். அதை அப்படி பார்த்துக்கிட்டே சேவல் கொடி பறக்குதையா அதை பார்த்துட்டே ஓட்டுறேன், அவ்வளோதான் இந்த ஃபீலு. நான் இப்போ போகிறேன், பஞ்சாயத்துக்கு தான் போகிறேன், அப்போ என்ன போலீஸ் ஸ்டேஷனில் தான் கூப்பிட்டுருக்காங்க, முருகன் என் கூடவே வர்றார், முன்னாடி நின்று பார்த்துப்பார் என்ற நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் முருகன் உங்களுக்கு நியாயத்தை வாங்கி தருவார். குருவை விடுங்க, அவர் ஒரு கணக்கில் வைக்க முடியாது. ஒன்பது கோடியும் அவரே தான், பன்னிரெண்டு கோடியும் அவரே தான். இந்த எப்படி சந்திரன் ஒரு கணக்கில் வைக்க முடியலையோ அது மாதிரி இவரையும் ஒரு கணக்கில் வைக்க முடியாது. மேஷராசிக்காரர்கள் ஃபைனான்ஸ் தொழிலில் ஈடுபட வேண்டாம். அதாவது பணம் கொடுக்கறது, பணத்தை ரொட்டேஷன் பண்ணுறது போன்ற தொழில்கள் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா குரு பன்னிரெண்டு கூடியவராக இருக்கிறார், அதோடு போதும். மற்றபடி குரு உங்களுக்கு பெரிய ப்ராப்ளமும் கிடையாது, பெரிய நன்மையும் கிடையாது. ஏன்னா பன்னிரெண்டு கூடியவராகவும் இருக்கார், ஒன்பது கூடியவராகவும் இருக்கார். அடுத்து முக்கியமான விஷயம் மேஷராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, சனி உங்களுக்கு பாதகாதிபதி. இது எத்தனை பேருக்கு தெரியும்? சனி உங்களுக்கு முக்கியமான பாதகாதிபதி. பதினொன்று கூடிய சரராசி நீங்க, பதினொன்று கூடிய சனி உங்களுக்கு பாதகாதிபதி. அப்போ நீங்க சனிக்கிழமைகள்ல பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எதுவும் சைன் பண்ணக்கூடாது. சனி உங்களுக்கு நல்லா இருக்கிறது ப்ராப்ளம் தான். சனி உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடாது. சனி உங்களுக்கு துலாத்தில் உச்சம், மேஷத்தில் நீச்சம். சனி உங்களுக்கு ஓஹோன்னு இருக்கார் சார் அப்படின்னா ஓஹோன்னு இருக்கட்டும், பரவாயில்ல, அவர் பத்து கூடியவர் தான், தொழில் நல்லா போட்டோம். பாதகாதிபதி வேலையை அவர் செய்யாமல் இருக்கணும்னா என்ன பண்ணும்? வருஷ வருஷம் சபரிமலைக்கு மாலை போடணும். வருஷ வருஷம் மாலை போடுறது பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். அந்த சபரிமலைக்கு என்ன, ஐயப்பனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் மட்டும்தான் சனி கட்டுப்படுவார். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா வித்தியாசமாக சனிக்கிழமைகளில் செவ்வாய் ஹோரையில் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் சனி ஹோரையில் பதினெட்டு படி வச்ச ஐயப்பனுடைய படம் வீட்டில் வாங்கி மாட்டி அந்த படத்தை வழிபடணும். ஒவ்வொரு படிக்கும் நெத்தியில் இப்படி பொட்டு வைக்கணும். இப்படி ஒவ்வொரு படிக்கும் பொட்டு வச்சு சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, அதை மட்டும் பண்ணுங்க. அல்லது ச வீட்டில் சங்கு புஷ்பங்கள் இருந்து அதை அழகாக மாலையாக கட்டி உங்களுக்கு ஆஞ்சநேயருடைய கழுத்தில் அணிவீங்க. ராமஜெயம் எழுதி போடுறவங்களும் இருக்காங்க. எப்படியோ ஒன்று சனிக்கு பிரீத்தி நான் சொல்லி தெரிய வேண்டாம். முக்கியமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்கள். திருவடி சுவாமியுடைய பா இது இருக்கு பாருங்க, சடாட்சரி பா நெத்தியில வைப்பாங்க பாருங்க, சடாரின்னு சொல்லுவாங்க. அந்த சடாரி வாங்கி பெருமாள் கோயிலுக்கு தானம் பண்ணுறது பெஸ்ட்டு பெஸ்ட்டு. இதை மட்டும் பண்ணுங்க. ஸோ அப்போது மேஷராசிக்காரர்கள் நான் சொன்ன விஷயங்கள்லாம் மனசில் வச்சுக்கோங்க. அதிகார கிரகங்கள் என்னன்னு உங்களுக்கு சொன்னேன், பரிகாரங்கள் என்னன்னு சொன்னேன். இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இன்னும் என்னென்னலாம் வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும், இன்னும் இன்னும் பெரிய ராஜயோகம் குபேர யோகத்தில் அடையலாங்கிறது தொடர்ந்து அந்த பதிவில் நீங்கள் கொடுக்குற ஆதரவை பொறுத்து இருக்குது. பொதுவாகவே எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, அறிவு என்றும் ஆராதிக்கப்படுவது என்ற நம்பிக்கை உண்டு. கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, இதில் எது எது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள். ஸோ நம்ம அதை ஐபிசி இதை தாண்டி சார் இதெல்லாம் ரைட்டு சார், என் சொந்த ஜாதகத்தில் எப்படி இருக்காரு தெரியும், நீங்கள் பாட்டுக்கு நீச்சங்கிறீங்க உச்சங்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம். உலகிலேயே மிகவும் எளிதான காரியம் என் கூட பேசுகிறது தான். ஸோ கீழே போயிட்டுருங்க, இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணி பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாகவும் பார்த்துக்கொள்ளலாம். பல ஆஃபர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் உடனே அழைங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த பதிவை தொடர்ந்து நாளை காலை ரிஷபராசிக்காரர்களுக்கான அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும் பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அங்காளம்மா செங்காளம்மா செங்கத்தில் வாழ்ந்திடும் மாரியம்மா, என் ஆதாரமே நீதானம்மா, என் துன்பத்தை தீர்த்திட வாடியம்மா.
அண்டம் முழுவதும் காப்பவளே அன்னபூரணி நீலியம்மா, நன்றி கூறிய நான் தொழுவேன் நாகதேவிய வாடியம்மா.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.